விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பதினாறு நாட்கள் பூஜைகள் நடைபெறும் ஆர் எஸ் புரம் வித்தக விநாயகர் கோவில். நாடு முழுவதும் இன்று விநாயகர் சதுர்த்தி வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. பல்வேறு இடங்களில் ஊர் பொதுமக்கள் சார்பில் ஆங்காங்கே விநாயகர் சிலைகள் வைத்து விநாயகர் வழிபாடு நடத்தப்பட்டு வருகிறது. கோவையிலும் பல்வேறு பகுதிகளில் விநாயகர் சிலைகள் வைத்து விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக கோவை ஆர் எஸ் புரம் குடியிருப்போர் நலச்சங்கம் சார்பாக வித்தக விநாயகர் கோவிலில் முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த கோவிலின் சிறப்பம்சம் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு வருடம் தோறும் பதினாறு நாட்கள் தொடர்ந்து சிறப்பு பூஜைகள் நடைபெறும். அதன்படி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டான இந்த வருடமும் பதினாறு நாட்கள் சிறப்பு பூஜைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. விநாயகர் சதுர்த்திக்கு முன்பு பத்து நாட்களும் விநாயகர் சதுர்த்தியோடு சேர்த்து தொடர்ந்து ஆறு நாட்களும் சிறப்பு பூஜைகள் நடைபெறுவது வழக்கம். தினமும் காலை ஆறு மணி அளவில் மகா கணபதி ஹோமம் தொடங்கி தொடர்ந்து ஒவ்வொரு அபிஷேக அலங்கார வழிபாடுகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் விநாயகர் சதுர்த்தி தினமான இன்றும் சிறப்பு அலங்கார பூஜைகள் நடைபெற்று பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் இந்த ஆண்டு சிறப்பாக பதிமூன்றாம் தேதி உமா மகேஸ்வரருக்கு திருக்கல்யாண உற்சவம் நடைபெற உள்ளது. மேலும் இந்நிகழ்ச்சியில் கோவில் நிர்வாகத் தலைவர் சிவதேசிகன், செயலாளர் செல்வம், பொருளாளர் சீதாராம், கண்காணி உபத்தலைவர் ஸ்ரீனிவாசன், உப செயலாளர் விக்னேஷ் சங்கர், கௌரவ ஆலோசகர் கிருஷ்ணன், வெங்கடேசன் உள்ளிட்டோர் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நமது ஆர்எஸ்புரம் வடக்கு பகுதியில் அமைந்து அனைத்து அனுகிரகமும் செய்து வருகின்ற நமது வித்த விநாயகர் திருக்கோயிலினுடைய முப்பத்தைந்தாவது ஆண்டு விழா மிக சீரும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இங்கு முப்பத்தைந்து ஆண்டுகளாக அனைத்து மக்களுக்கும் அருள்பாலித்து வேண்டியதை அவர் கேட்காமலேயே கொடுத்து வருகின்ற நமது வித்த விநாயகருக்கு பக்தர்கள் அனுகிரகமும் சிறப்பு பூஜைகள் செய்து வருகின்றார்கள். கடந்த முப்பத்தி இரண்டு வருடங்களாக முப்பத்தைந்து வருடங்களாக கோவையிலே வந்து அனுதினமும் யாகம் பண்ணக்கூடிய ஒரே திருக்கோயில் நமது திருக்கோயில் என்பதை மிக்க பணிவுடன் தெரிவித்துக் கொண்டு இன்று இந்த விநாயகர் சதுர்த்தி அன்று அனைத்து வாய் காது கேட்காத அனைத்து குழந்தைகளும் அழைத்து வந்து மத்தியானம் மகா தீபாராதனையும் மகா அன்னதானமும் இந்த முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக நடைபெறுகிறது என்பதை தங்கள் கவனத்துக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் மேலும் சிறக்க உங்களுடைய ஆதரவும் ஆன்மீக பக்தர்களுடைய ஆதரவும் தேவை என்பதை தரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்களுக்கெல்லாம் இந்த திருக்கோவில் ட்ரஸ்டானது சீரும் சிறப்பாக வளர்வதற்கு நமது பொருளாளர் சீதாராம் கண்காணி அவர்கள் மிகவும் எங்களுக்கு உடனிருந்து அனைத்து நன்மைகளை புரிந்து வருகிறார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்த இருபத்தி ஒன்பது எட்டிலிருந்து எட்டாம் தேதியிலிருந்து இன்னும் வருகின்ற பதிமூணாம் தேதி வரை பதினாறு நாட்கள் டெய்லியும் சிறப்பு அலங்காரத்தில் அருள்பாலிக்கூடிய அலங்காரங்களும் நல்ல சிறப்பு பூஜைகளும் செய்த ஒருவர் நமது குருக்கள் வாசு குருக்கள். வித்த விநாயகனுடைய இந்த கோயிலுடைய வளர்ச்சிக்கு அவர் ஒரு உறுதுணையாக இருப்ப இருந்து வருகிறார் என்பதை மிக்க மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம்.